பேர் விசுவாசிக்கிறீங்க? மரித்த காரியம் மறுபடியும் வாழ்க்கையில துவங்க போகிறது என்று நம்புகிறவர்கள் ஹல்லேலூயா, ஆமென். உயிரை நீ அழுதது போதும். உயிரிழந்த எலும்புகளை உயிரடைய பண்ணுகிறவர். எசேக்கியேலை கொண்டு நிறுத்திவிட்டு ஆண்டவர் கேட்ட கேள்வி, இது உயிரடையுமா? இந்த உள்ள இந்த எலும்பு எப்படி இருக்குதுன்னா கேட்கல. ஆமென். அது உயிரடையத்தக்கதான கண்டிஷன்ல இருக்குதா? அது கேட்ட சிச்சுவேஷன்ல இருக்குது, இதை கேட்கல. ஆண்டவர் கேட்கிற உயிரடையுமா, உயிரடையுமா? எசேக்கியேல் சொல்லுகிற ஆண்டவர் அது நீர் அறிவீர். ஆமென். என்ன கண்டிஷன் கேட்கல. எலும்புக்கு என்ன கண்டிஷன்? ஆமென். டாக்டர் செக் பண்றது இன்னைக்கு என்ன கண்டிஷன்ல இவங்க இருக்கிறாங்க. கண்டிஷனை பார்த்து டாக்டர்ஸ் உயிரடையுமா உயிரடையாதான்னு சொல்லும் போது எந்த கண்டிஷனையுமே பார்க்காம உயிரடைய பண்ணுகிற தெய்வத்தை தான் நான் ஆராதித்துக் கொண்டிருக்கிறேன் என்று சொல்லுகிறவர்கள் ஹல்லேலூயா. ஆகார் பிள்ளையை ஒரு ஓரமாய் படுக்க வைத்து விட்டு அவள் என்ன சொல்லுகிறான்? நான் பிள்ளை சாகிறத பார்க்க மாட்டேன், பிள்ளை சாகிறத பார்க்க மாட்டேன். ஆனா ஆகாருடைய நினைப்பின்படி இனி இந்த பிள்ளை வாழ்வதற்கு வாய்ப்பே இல்லை. ஆனால் அதே அதிகாரத்தில் ரெண்டு வசனங்கள் தாண்டி அவள் கண்களை திறந்து பிள்ளை சாகிறதை பார்க்க வைக்கவில்லை, பிள்ளை வளருகிறதை பார்க்க வைத்தார். ஹல்லேலூயா. காரியங்கள் துவங்குகிற நாள் இது. ஆலை எது எது மறிச்சிச்சு முடிஞ்சிச்சு. எனவேதான் நான்காவது நாள் கல்லறைக்கு முன் வந்துவிட்டு ஆண்டவர் சொன்ன மரியாள்கிட்ட சொன்ன மார்த்தாளிடத்தில் சொன்ன முதல் காரியமே, நீ மூடி போட்டதை புரட்டுன்றார். நீ மூடி போட்டதை புரட்டு. உன்கிட்ட எத்தனை நாள் நான் கேட்க வரல. பொதுவாக ஒரு ஒரு ஹாஸ்பிட்டலில் நாம் செக் பண்ணிட்டு இன்னொரு ஹாஸ்பிட்டல் போகும்போது அங்கே டாக்டர் கேட்குற முதல் காரியமே போன ஹாஸ்பிட்டலில் தந்த ரிப்போர்ட்டை, ஆமாம், அங்கே என்ன ரிப்போர்ட் அதை பார்த்துட்டு தான் அடுத்த ரிப்போர்ட். அவங்க ஆண்டவர் ரிப்போர்ட்டை பார்த்து கிரியை செய்கிறவர் அல்ல. ஹல்லேலூயா. ஆண்டவரே இந்த சூழ்நிலையில் வந்து ஒரு ரிப்போர்ட்டை காட்டு, என்ன கண்டிஷன் பார்ப்போம். அந்த கண்டிஷனை பார்த்து கிரியை செய்கிறவர் அல்ல. ஆமென். பெரும்பாடுள்ள ஸ்திரீ வந்து வஸ்திரத்தின் ஓரத்தை தொடும்போது ஆண்டவர் உனக்கு ரிப்போர்ட்டை காட்டு, ரிப்போர்ட்டை பார்த்துட்டு நான் சுகம் தருவேன்ல, சுகம் கொடுத்து தான் ரிப்போர்ட்டையே சொல்ல வைக்கிறார். எத்தனை பேர் இந்த காலை நேரத்தில் நம்புறீங்க? என் ரிப்போர்ட் எல்லாம் கர்த்தர் மாற்ற போகிறார். என் வாழ்க்கை குறித்த ரிப்போர்ட் இன்னைக்கு மாற போகுதுன்னு விசுவாசிக்கிற உள்ளங்கள் நல்ல கைகளை தட்டி என்று சில இந்த இனி இந்த காரியம் முடிய போகுது, இனி நான் இதை பார்க்க மாட்டேன், இதை நான் இனி கேட்கவும் மாட்டேன், முடிஞ்சது முடிஞ்சதாவே இருக்கட்டும், முடிஞ்சது முடிஞ்சதாவே இருக்கட்டும். அந்த காரியத்தை அப்படியே ஓரமா ஒதுக்கி வச்சுட்டு இன்னொரு ஓரத்துல வந்து அழுகிறாள். இந்த அழுகை என்பது முடிந்தது துவங்க வேண்டும் என்கிற அழுகை அல்ல, முடிஞ்சிச்சுங்கிற ஒரு அழுகை, முடிஞ்சிச்சுங்கிற ஒரு அழுகை. சாகிறதை பார்க்க மாட்டேன். அப்ப ஆகாருக்கு ஒரு காரியம் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இனி இந்த காரியத்தை நான் பாதுகாக்கிறதுனாலயோ ஏங்குறதுனாலயோ இது நிறைவேறுங்கிற நம்பிக்கைனாலே எந்த யூஸும் கிடையாது. ஆகாருக்கு தேவனை குறித்த சரியான தெளிவு கிடையாது.
அவள் சாகிறதை பார்க்க மாட்டேன் என்று சொல்லி ஓரமா பிள்ளையை படுக்க வச்சுட்டு வந்துட்டா. இனி இந்த கண்ணுக்கு அது தெரியாது, ஒதுக்கி வச்சுட்டு வந்த இடத்துல தான் வேதம் சொல்லுகிறது. தேவன் பத்தொன்பதாவது வசனம், தேவன் அவளுடைய கண்களை திறந்தார். இருபதாவது வசனம், தேவன் பிள்ளையுடனே இருந்தார், அவன் வளர்ந்தான் என்று சொல்லப்படுகிறது. பார்க்க மாட்டேன், சாகிறதை பார்க்க மாட்டேன்னு சொல்லி கண்ணை மூடினவளை கண்ணை திறக்க வச்சு எது சாகும் நினைச்சாலோ அதை அதே கண்களுக்கு முன்பாய் கர்த்தர் வளர பண்ணினார். எத்தனை பேர் இந்த காலை நேரத்தில் இந்த வார்த்தையை நம்புகிறீர்கள்? எது எது என் கண்ணுக்கு முன்னாடி இனி பார்க்க மாட்டேன் என்று நினைக்கிறேனோ அதையெல்லாம் கர்த்தர் திரும்ப என் கண்களுக்கு காண்பிக்க போகிறார் என்று விசுவாசிக்கிற உள்ளங்கள் நல்ல கைகளை தட்டி ஹல்லேலூயா, ஆமென். ஏன் இந்த காலை நேரத்தில் இந்த வார்த்தையை சொல்லுகிறேன் என்றால், ஆகாருக்கு ஆண்டவர் இப்படி செய்வார்னா. ஆமென். இஸ்மவேல் வளர்வது என்பது தேவனுக்கு பிரியமாய் அல்ல அவன் வளரப்போவது. அவன் தேவனுக்கு பிரியமில்லாத பாதையில் தான் போக போகிறான். அப்படிப்பட்டவனையே அவன் சாக போனவனை ஆகார் கண்ணுக்கு முன்னாடி ஆண்டவர் வளர விடுவாராண்டால், அவருடைய இரத்தத்தால் மீட்டெடுக்கப்பட்ட தேவ பிள்ளையே, என் கண்களுக்கு முன்பாய் கர்த்தர் தீமை அனுமதிக்க மாட்டார் என்று நம்புகிறவர்கள் நல்ல கைகளை தட்டி, எந்த நிலையில் இருந்தாலும் என்னை திரும்ப உயிர்ப்பிக்க வல்லவர் நான் ஆராதிக்கிறவர் என்று நம்புகிறவர்கள் ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மரித்த காரியம் மறுபடி துவங்கும், முடிந்த வாழ்க்கை. இந்த வார்த்தை சொல்லுங்க, ஆமென். மரித்த காரியம், ஓ முடிந்த வாழ்க்கை. ஒரு விசை கூட, மரித்த காரியம், மரித்த காரியம், ஜீசஸ் முடிந்த வாழ்க்கை, மரித்த காரியம், மரித்த காரியம், ஆமென், முடிந்த. அந்த கொன்னைவாயுடைய செவிடனை இயேசுவினிடத்தில் கொண்டு வரும்போது கொண்டு வந்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. கொண்டு வந்தாங்கன்னா நிறைய பேர் கைப்பிடிச்சு அவனை கூட்டிட்டு வராங்க. இந்த சரீரத்திலே நிறைய கரங்கள் ஆல்ரெடி பட்டுடுச்சு. அந்த கரங்கள் பட்டதுனால அவன் பலவீனம் மாறவில்லை. அந்த கரங்கள் அவன் சரீரத்தில் பட்டதுனால, அவன் வாழ்க்கையில் பட்டதுனால எந்த மாற்றமும் இல்லை. எனவே தான் வந்தவர்கள் என்ன சொல்றாங்க, ஆண்டவர் நீங்க கை வைங்க, நீங்க கை வைங்க. ஆமென். அவர் செய்த முதல் காரியமே அத்தனை கையிலிருந்தும் அவனை முதல்ல தூக்குறார். இனி இந்த காரியத்துல ஒரு விடுதலை உண்டாகணும்னா வேற எந்த கைப்பட்டாலும் நடக்காது, அவர் கைப்பட்டா மட்டும்தான் நடக்கும்.
ஆமே. அவர் கையில் அவனை வாங்கும் போது அவர் நிலை என்பது ரொம்ப பரிதாபமான நிலை. ஐயோ, இந்த காரியத்துல நான் கை வச்சுட்டேன்னா, பொதுவாகவே டாக்டர்ஸ் வந்து ரொம்ப கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன் உடனே கை வைக்க மாட்டாங்க. அவங்க சொல்ற முதல், நீங்க ஃபர்ஸ்டே கொண்டு வந்திருக்க வேண்டியதானே, நீங்க முதல்ல இவனை கூட்டிட்டு வந்திருக்க வேண்டியதானே, இது இப்போ ரொம்ப மோசமாயிடுச்சு, கிரிட்டிக்கல் ஆயிடுச்சு. ஆமே, கிரிட்டிக்கலானா உலக கை வைக்க யோசிக்கும், ஆனா கிரிட்டிக்கல்ல தான் என் அப்பா கையை வைப்பாரு. எத்தனை பேர் நான் ஆராதிக்கிற ஆண்டவர் பெரியவர் என்று நம்புகிறவர்கள் நல்ல கைகளை தட்டி ஹல்லேலூயா. ஏன் இந்த வார்த்தையை சொல்றேன்னா, என் காரியம் என் கை விட்டு போகுதேங்கிற கலக்கத்தோடு இருக்கிற உள்ளமே. நான் ஆமை ஒரு ஆராதனையில் ஒரு செய்தியில சொன்ன வார்த்தை பலது நம்ம கையை விட்டு தான் போயிடுச்சு, அவர் கையை விட்டு போகல. அவர் கரத்தால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை என்று விசுவாசிக்கிறவர்கள் முழு பலத்தோடு முழு பலத்தோடு இந்த காலை நேரத்தில் கர்த்தருடைய மகிமை விளங்கும் என்று நம்புகிறவர்கள். ஜீசஸ், ஹல்லேலூயா, ஆமென். நான்கு நாள் ஆயிற்று என்று மார்த்தாள் மரியாள் சொல்ல ரீசன், அந்த நாள் வரையும் அவளுக்குள்ள ஒரு நம்பிக்கை உண்டு. இந்த காலத்துக்குள்ள நடந்தால் அது அவங்க கைக்குள்ள இருக்குது. சில காலகட்டங்கள் நம்ம கைக்குள்ள இருக்கு. இந்த காலத்துக்குள்ள நடந்துச்சுன்னா இது நடந்துரும் ஆண்டவரே, இந்த காலத்துல இது நிறைவேறினா எனக்கு வாசல் திறந்துரும் ஆண்டவரே. இப்படி நம்ம கைக்குள்ள இருந்த சில காரியங்கள் இன்னைக்கு கைவிட்டு போனது. நாமளே என்ன சொல்றோம், ஆண்டவரே இது உங்களால கூட முடியாது ஆண்டவரே. இல்ல, நீ விசுவாசித்தால் உன் கையை விட்டு தான் சிலது போயிடுச்சு, ஆனா என் கைக்குள்ளதான் இன்றும் இருக்கிறது. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அப்படி நம்புற தேவ பிள்ளைங்க முழு பலத்தோடு ஒரு சில நிமிடங்கள், என் தேவன் வல்லவர், அவர் மரித்த காரியங்களை திரும்ப புதுப்பிக்கிறார். இதோ உனக்காய் ஒரு துவக்கத்தை கர்த்தர் இந்த காலை நேரத்தில் நம்புற தேவ பிள்ளை ஆர்ப்பரிப்போடு, என் ஆண்டவர் பெரியவர், என் ஆண்டவரால் செய்யக்கூடாத காரியம். ஹல்லேலூயா. மரித்த காரியம் மறுபடி துவங்கும் புதிய. ஆமென். சத்தமா இந்த வார்த்தை சொல்லுங்க, மரித்த காரியம், ஓ முடிந்த வாழ்க்கை. ரிப்பீட் பண்ணுங்க இந்த வார்த்தையை, மரித்த காரியம், மரித்த காரியம். ரிபலமோஷன் தலரா, ஓ ரிபனமோஷன், மரித்த காரியம், மரித்த காரி. ஹல்லேலூயா. முடிந்த முற்றிலும். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, மரித்தது திரும்ப துவங்க போகுதுன்னு சொல்லுங்க. ஹல்லேலூயா. ஆமென். மரித்த காரியம், மரித்த காரியம். ஆண்டவர் ரிப்போர்ட்டை கேட்கல, அவன் கண்டிஷனை பார்க்கல, எத்தனை நாளாச்சு, நாருமா நாட்டு இதெல்லாம் பார்க்கல. அவர் செய்யணும்னு வந்துட்டார் இந்த காலை நேரத்துல. மரியாளே, உன் லீஃப், உன் குடும்பத்துல, உன் வீட்டுல இந்த மகிமை வெளிப்படுத்தணும்னு அவர் வந்துட்டார். என் ஆண்டவர் செய்யாமல் விட மாட்டார் என்று நம்புகிறவர்கள் ஆமென். அவர் செய்யணும்னு வந்துட்டார், அவர் செய்யறதை தடுத்துறாதீங்க. ஆமென். செய்யணும்னு வந்துட்டார், செய்யறத மார்த்தாள போல ஆண்டவரே நாலு நாள் ஆயிட்டு எப்படி, ஏ பேசாம இரு, நீ விசுவாசி மகிமை. நான் என்ன செய்யணும் ஆண்டவர்? நீ போய் கல்லை புரட்டு, நீ மூடி வச்ச கல்லை புரட்டு. ஆமே. பல ரிப்போர்ட்டை பார்த்து முடங்கி இருக்கிற அந்த ரிப்போர்ட்டெல்லாம் தூக்கி குப்பையில எரிஞ்சிட்டு ஏன்னா அவரை பாருங்க. இன்னைக்கு கர்த்தருடைய அதிசயம் விளங்கும் என்று நம்புகிறவர்கள் எத்தனை பேர் நம்புறீங்க? இன்னைக்கு கர்த்தர் என் குடும்பத்துல என் வாழ்க்கையில தமது மகிமையை விளங்க பண்ண போகிறார். ஹல்லேலூயா. இயேசு வந்திருக்கிறார், இயேசு வந்திருக்கிறார். இந்த நான்காவது நாள் இந்த வார்த்தை ஆவியானவர் ஆமென் இருதயத்திலே கலிகூற பண்ணி சொல்ல வைத்துக் கொண்டிருக்கிறார். பல நாட்கள் முடங்கி கிடந்த முடிந்த இடத்தில் இருந்த சில காரியத்தை கர்த்தர் என் வாழ்க்கையிலே திரும்ப துளிர்விட வைக்க போகிறார். எனக்கு முடியல, இது கர்த்தருடைய கைவிட்டு காரியம் போகல, என் பிள்ளை காரியம் போகல, என் குடும்பத்தின் காரியம் போகல, என் வீட்டு காரியங்கள் போகல, கர்த்தர் திரும்ப உயிர்ப்பிக்க போகிறார். ரிபலப சந்தலரியா, மரித்த காரியம் மறுபடி துவங்கும், முடிந்த வாழ்க்கை, ஓ மரித்த காரியம். ஹல்லேலூயா. எப்பத்தா என்று சொன்னாரே, எப்பத்தா என்று சொன்னாரே, எதையும் செய்திடுவாரே. எப்பத்தா, ஆமென், எதையும் செய்திடு. கல்லறை முன், கல்லறை முன் அவர் இருக்க மரணமோ. சொல்ல, கல்லறை முன், கல்லறை முன் அவர் இருக்க மரணமோ. இப்ப நம்பிக்கையோடு மரித்த காரியம், மரித்த காரியம் மறுபடி துவங்கும், முடிந்த வாழ்க்கை முற்றிலும் மாறும், மரித்த காரியம் ஓ முடிந்த வாழ். இப்ப எல்லாரும் எழுந்து நிற்கலாமா தேவ சமூகத்துல? இந்த நம்பிக்கையோடு இந்த ஒரு பாடலை ஒரு விசை கூட நம்பிக்கையோட பாட போகிறோம். வியாதியின் விளக்கங்கள் வேண்டாம், மருத்துவ அறிக்கைகள் வேண்டாம். வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டு அந்த ஸ்திரீ வீட்டிலிருந்து புறப்படும் போது எந்த விசுவாசம் தான், நான் போகிறது வீணாய் போகாது. இயேசு வருகிறார் என்று தெரிந்ததுமே, இயேசு இருக்கிறார் என்று தெரிந்ததுமே, அவள் வீட்டிலிருந்து புறப்படும் போது, ஐயோ இத்தனை வருஷம் ஆயிட்டு, இனி நான் தொட்டு ஒரு சுகம் எனக்கு கிடைக்குமா? இல்லை, நம்பி புறப்படுறாள். ஆமென். அவர் என்ன பார்க்கணும்னு கூட இல்லை, அவர் வஸ்திரத்தை தொட்டாலே, ஹல்லேலூயா, வஸ்திரத்தை தொட்டாலே. அவள் இருக்கணும்னு வரல, இயேசுவோடு கூட நடக்கணும்னு வரல, தொட்டுட்டு போயிடணும்னு வந்தா. தொட்டுட்டு போகணும்னு வந்தவளுக்கே சுகம் கிடைக்கும்னா, அவர் சமூகத்துல இருக்கணும்னு வந்த அன்பு உள்ளமே, ஹல்லேலூயா. தொட்டுட்டு போனோன்னு வந்தவளுக்கே ஒரு அற்புதம் நடக்குமானால், வாழ்க்கையில் ஒரு திருப்பம் உண்டாகுமானால், இந்த இருபத்தி ஒன்பது முப்பது நாட்கள் அவர் சமூகத்தில் இருக்கணும்னு வந்திருக்கிற உள்ளமே கர்த்தருடைய அதிசயம் விளங்கும் என்று நம்புகிறவர்கள் ஒரு விஷயம் ரெண்டு கரங்களை உயர்த்தி எந்தெந்த காரியங்கள் முடிஞ்சிச்சுன்னு ஒதுக்கிட்டீங்க. ஹல்லேலூயா. நாலு நாள் ஆனதும் கல்லை புரட்டி மூடிட்டீங்களா? பல வருடங்கள் ஆனதோ ஒவ்வொரு முறை ரிப்போர்ட் எடுத்து பார்க்கும் போதும் ரிப்போர்ட்ல எல்லாமே நெகட்டிவ், எல்லாமே எனக்கு பிரதிகூலமாய் தான் இருக்குது, என் காரியங்கள் எல்லாமே தலைகீழாக தான் போயிட்டு இருக்குது. ஆரம்பத்திலிருந்த பலன் கூட இன்னைக்கு இல்ல ஆண்டவரே, ஆரம்பத்திலிருந்த சூழ்நிலை கூட இன்னைக்கு இல்லப்பா. அப்படிப்பட்ட நிலையிலும் ஆண்டவர் சொன்னவர், நீ விசுவாசித்தா, நீ விசுவாசித்தா. ஆமென். அப்படிப்பட்ட நிலையில் இருக்கிற உள்ளமை இப்பொழுது அந்த காரியத்தை தேவ சமூகத்தில் ஹரபலா சந்தலா ரிகா பௌஷியாதரா. இனி ஒரு நாள் அல்ல, வந்தவர் இனி ஒரு நாள் நாலு நாள் தாண்டி அல்ல அவர் செய்தது. வந்த நாளிலே, வந்த நாளிலே அவர்கள் கல்லை புரட்ட புரட்ட அவர் வார்த்தையை அனுப்பினார். இந்த காலை நேரத்தை ஆராதனை நேரத்தில் நீ கல்லை புரட்டு, வார்த்தை உனக்கு நேராய் வரும்.